நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நடப்பு சட்டமன்ற கூட்டத்தொடர் முழுவதும் சஸ்பெண்ட் சபாநாயகர் முடிவு. சபாநாயகர் இருக்கையில் அமர்ந்து கொண்டு அரசியல் பேசுகிறார் அப்படின்னும், அது அரசியல் பேசுவதற்கான இடமல்ல அப்படின்னும், சபாநாயகர் நடுநிலையோடு செயல்படவில்லை அப்படின்னும் தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் edappadipalanisamy அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் சட்டமன்ற கூட்டத்தொடர் தொடங்கி நடந்து வரும் நிலையில் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள் விவகாரம் தொடர்பாக சட்டமன்றத்தில் விவாதிக்க வேண்டும் என அதிமுக தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. இதற்கிடையில் சட்டமன்ற கூட்டத்தில் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டு வரும் அதிமுக அவர்களுடைய உறுப்பினர்களை நேற்று ஒரு நாள் sabanayagarappavu சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்டார். இந்த நிலையில் இன்று அதிமுக கொறடா spvelumani, எதிர்க்கட்சி துணைத் தலைவர் உதயகுமார் ஆகியோர் சபாநாயகரை சந்தித்து சட்டமன்றத்தின் கேள்வி நேரத்தை ஒத்திவைத்து கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள் தொடர்பாக விவாதிக்க வேண்டும் அப்படின்னு அதிமுக சார்பில் கேள்வி நேரம் ஒத்திவைப்பு தீர்மானத்தை சபாநாயகர் அப்பாவுவை தனியாக சந்தித்து அளித்திருக்கிறார்கள். ஆனால் சட்டமன்ற கூட்டம் தொடங்கியதும் வழக்கம் போல சட்டமன்றம் செயல்பட தொடங்கியிருக்கிறது. அப்படி இருக்க சூழ்நிலையில ஒத்திவைப்பு தீர்மானம் கொடுத்தும் கள்ளச்சாராய மரணம் குறித்து விவாதிக்காததால் இன்றும் அதிமுக உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்டனர். அதிமுகவின் ஒத்திவைப்பு தீர்மானம் குறித்த கேள்விக்கு பதிலளித்த sabanayagarappavu சட்டமன்ற கூட்டம் கூடுவதற்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்பாகவே ஒத்திவைப்பு தீர்மானம் வழங்கப்பட வேண்டும், அப்போதுதான் அது தொடர்பான நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியும். ஆனால் அதிமுக கடைசி நேரத்தில் தான் தீர்மானத்தை வழங்கியது, அதனால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு அவர் விளக்கம் அளிச்சிருக்காரு. இருந்தாலும் அதிமுக உறுப்பினர்கள் தொடர் அமளியில் ஈடுபட்டனர். அதனால் sabanayagarappavu அதிமுக உறுப்பினர்கள் அனைவரையும் இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர் முடியும் வரை சஸ்பெண்ட் செய்வதாக அறிவித்து அவர்களை வெளியேற்றும்படி சட்டமன்ற காவலர்களுக்கு அறிவுறுத்தினார். சட்டமன்றத்திலிருந்து வெளியேறி செய்தியாளர்களை சந்தித்த edappadipalanisamy எதிர்க்கட்சிகள் உரிய விதியின் கீழ் விவாதிக்க அனுமதி கேட்டால் அனுமதி அளிப்போம் என சபாநாயகர் குறிப்பிட்டார். அதனால் தான் நாங்கள் இன்று காலை சபாநாயகரை சந்தித்து ஒத்திவைப்பு தீர்மானம் வழங்கினோம். அப்படி இருந்தும் நாங்கள் இன்றும் வெளியேற்றப்பட்டிருக்கிறோம். இது வருத்தம் அளிக்கிறது. சபாநாயகர் இருக்கையில் அமர்ந்து கொண்டு அரசியல் பேசுகிறார். அது அரசியல் பேசுவதற்கான இடம் அல்ல. சபாநாயகர் நடுநிலையோடு செயல்படவில்லை. சபாநாயகர் நடுநிலையோடு செயல்படவில்லை. ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என எங்கள் ஆட்சியில் எங்களிடம் கோரிக்கை வைத்த போது 20/12/2022 அன்று அதற்கான அரசாணை வெளியிட்டோம். மேலும் ஓய்வு பெற்ற நீதியரசர் குலசேகரன் தலைமையில் அவருக்கு தேவையான அதிகாரிகள், அலுவலகம் ஆகியவற்றை ஏற்பாடு செய்தோம். அதற்கான காலமும் நிர்ணயிக்கப்பட்டது. ஆனால் ஆட்சி மாற்றம் வந்த பிறகு திமுக அரசு அதற்கான காலக்கெடுவை நீடிக்காததால் அது காலாவதியாகிவிட்டது. இன்றைய சட்டமன்ற தீர்மானத்தில் கூட மத்திய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்றுதான் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. மாநில அரசுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த அதிகாரம் இருந்தும் அதை மாநில அரசு சார்பில் செய்யவில்லை. விக்கிரவாண்டி தேர்தலை மையப்படுத்தி தான் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நாடகம் அரங்கேற்றப்பட்டிருக்கிறது. மக்களின் துயரத்தில் பங்கு கொள்ளவே நாங்கள் கருப்பு சட்டை அணிகிறோம். சட்டமன்றத்தில் மக்கள் மரணத்தை விட முக்கிய விவாதம் என்ன இருக்கிறது? சம்பிரதாயத்துக்காக தான் இந்த சட்டமன்ற கூட்டம் நடத்துகிறார்கள். ஆட்சியில் இருப்பதால் சர்வாதிகாரியாக நடந்து கொள்கிறார்கள். சட்டமன்றத்தில் அதிமுக உறுப்பினர்கள் பேசினாலே அஞ்சுகிறார்கள். நேற்று கேள்வி நேரத்தில் எங்களை பேசக்கூடாது என கூறி எங்களை வெளியேற்றிவிட்டு முதல்வர் 15 நிமிடங்கள் இது குறித்து விளக்கம் அளிக்கிறார் என்றால் இதில் என்ன மரபு இருக்கிறது? இது விதிமீறல் இல்லையா? எங்கள் கேள்விக்கு பதிலளிக்கவே மறுக்கிறார்கள். எங்கள் குரல் வலையை, ஜனநாயகத்தின் குரல் வலையை நசுக்கி பார்க்கிறார்கள். சட்டமன்றத்தில் கள்ளக்குறிச்சி கள்ளச்சார மரணங்கள் பத்தி ஏன் விவாதிக்க மறுக்கிறாங்க? ஒருவேளை இதை விவாதத்துக்கு எடுத்தோம்னா நிறைய உண்மைகள் வெளியே வரும் அப்படின்னும், அதனால விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நம்ம தோத்து போயிருவோம் அப்படின்னு ஆளுங்கட்சி பயப்படுதோ என்னமோ. அதே போல sabanayagarappavu என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எதிர்க்கட்சிகள் உரிய விதியின் கீழ் விவாதிக்க அனுமதி கேட்டால் அனுமதி அளிப்போம் அப்படின்னு சபாநாயகர் குறிப்பிட்டிருக்காரு. அதன் அடிப்படையில் இன்றைக்கு காலையில் சட்டமன்றம் கூடுவதற்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்பாகவே இன்று காலையிலேயே அதிமுக சார்பா கொறடா spvelumani, எதிர்க்கட்சி துணைத் தலைவர் உதயகுமார், அப்புறம் மிச்சம் இருக்கிற நிர்வாகிகள் எல்லாம் சேர்ந்து போய் சபாநாயகரை பார்த்து சட்டமன்றத்தில் கேள்வி நேரத்தை ஒத்தி வச்சு கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள் தொடர்பாக விவாதிக்க வேண்டும் அப்படின்னு கோரிக்கையும் வச்சு மனு கொடுத்திருக்காங்க. ஆனா அப்படி இருந்தும் சபாநாயகர் அதை நிராகரிச்சு அதிமுக உறுப்பினர்கள் அனைவரையும் ஒரு நாளைக்கு மட்டும் வெளியேத்தல. எங்க இவங்களை ஒரு நாள் மட்டும் ஒத்தி வச்சா நாளைக்கு சுதாரிப்பா வந்து கரெக்டான வழிமுறையில கடிதம் கொடுத்து கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணம் பத்தி விவாதத்தை கிளப்பி விட்டுருவாங்களோ அப்படின்னு பயந்து sabanayagarappavu அதிமுக உறுப்பினர்கள் எல்லாத்தையுமே இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர் முடியும் வரை முழுவதுமாக சஸ்பெண்ட் செய்வதாக அறிவிச்சிருக்காரு. இதுவும் முழுக்க முழுக்க ஒருதலை பட்சமா நடந்திருக்கிறதாவே தெரியுது. அப்புறம் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு அதிமுக ஆட்சி காலத்திலேயே எல்லா எதிர்க்கட்சியும் சேர்ந்து கோரிக்கை வச்சாங்க. அதிமுக கட்சிக்காரங்க அதை ஏத்துக்கிட்டு டிசம்பர் 2022 அதற்கான அரசாணையை வெளியிட்டு அதற்குன்னு தனியா ஓய்வு பெற்ற நீதியரசர் குலசேகரன் தலைமையில ஒரு குழு அமைச்சு அவங்களுக்கு தேவையான அலுவலகங்கள் அதிகாரிகள் எல்லாம் அமைச்சு கொடுத்து வேலையை தொடங்கியிருக்காங்க. ஆனா அதுக்கப்புறம் இந்த திமுக காரவங்க அதை அப்படியே கிடப்புல போட்டாங்க. அப்படி ஜாதிவாரி கணக்கெடுப்பு விஷயத்தை கிடப்புல போட்டுட்டு இப்ப போயிட்டு மத்திய அரசாங்கம் தான் இதை செய்யணும் அப்படின்னு தீர்மானம் நிறைவேற்றிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் பச்சையா மக்களை ஏமாத்துற விஷயம். என்ன பண்ணிட போறாங்க? வழக்கம் போல அதே கட்சிக்கு தான் ஓட்டு போட போறாங்க. ஓகே, நடக்கட்டும் நடக்கட்டும், எல்லாம் கொஞ்ச காலம் தான். இதை பத்தி உங்க கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Ponniyin Selvan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.